வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா நம்பராக இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ தான் இது. இதை வந்து டேட் அன்றைக்கி மென்ஷன் பண்ணிக்காங்க, பதினொன்று பன்னெண்டு இருபத்தி நாலு. சரியா? இது யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னா, இப்போ வந்து எஸ்பிஓவில் இருக்கிற இப்போ ஆக்டிவ்ல இருக்கிற பீப்புள், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில நபர்கள் வந்து நிறுவனம் கொடுக்கக்கூடிய அந்த டாஸ்க் வந்து எதுவுமே வந்து அவங்க என்ன வந்து பண்ணுறது கிடையாது. அவங்க எதுக்கு வெயிட் பண்ணுவாங்கன்னா அந்த பேமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுவாங்க. பேமெண்ட் நமக்கு வந்தால் போதும் அப்படின்னு அந்த மனநிலையில் வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டாஸ்க் வந்து ரெகுலராக பண்ணுறது கிடையாது. சரிங்களா? இப்போ நிறுவனம் S B O என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு, சரிங்களா, அதாவது பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னிரெண்டாம் தேதி நைட்டு வரைக்கும் ஒரு ஆப்ஷன், அதாவது ரீஃபண்ட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க. எல்லா பீப்புளுக்கும் இது வந்து ஷோ ஆகும். சரிங்களா? ஆக்டிவ்ல இருக்கிற எல்லா பீப்புளுக்கும் இந்த ஆப்ஷன் ஷோ ஆகும். நீங்கள் ஒருவேளை பேமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த ரீஃபண்ட் ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிடணும். சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய நபர்கள் வந்து பேமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுறாங்க, பட் கம்பெனி கொடுக்குற அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது இல்லை. அவங்க மோட்டிவே பேமெண்ட்டுக்காக தான் இருக்காங்க. அதனால நீங்கள் உங்கள் பேமெண்ட்டுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுற பீப்புளாக இருந்து இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்பல்சரி என்ன பண்ணுங்கன்னா அந்த ரீஃபண்ட் ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் இந்த ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணலை அப்படின்னா நிறுவனம் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட ஐடியை வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க. சரிங்களா? அப்படி பிளாக் லிஸ்ட்டில் உங்கள் ஐடி வந்துட்டு அப்படின்னா உங்களுக்கு அந்த பேமெண்ட் நாலு பேமெண்ட் மீன்ஸ் அந்த ரீஃபண்ட் அமௌண்ட்டு, அதே மாதிரி வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு, இந்த அமௌண்டெல்லாம் உங்களுக்கு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு லட்சம் பீப்புள் வந்து அந்த ரீஃபண்ட் கேட்டகரியில் இருக்காங்க. சரிங்களா? அப்போ அவங்க எல்லாருக்குமே ரீஃபண்டு கொடுத்துட்டு லாஸ்ட்டாக தான் அந்த பிளாக் லிஸ்ட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட்டு ப்ராசஸ் பண்ணுவாங்க. இது கிட்டத்தட்ட நியர்லி ஒன் இயருக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வந்து நான் என்னால் வந்து டாஸ்க் பண்ண முடியாது, எனக்கு பேமெண்ட் வந்தால் போதும், அந்த கேட்டகரியில் அந்த ம மைண்ட் செட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ரிக்வெஸ்ட் கொடுத்துருங்க, உங்களுக்கு குயிக்காக பேமெண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எப்படி நம்ம ரீஃபண்டு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நான் சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நோட்டீஸ் போர்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த ஆடியோஸ் எல்லாம் நீங்கள் கவனமாக கேட்டிங்கன்னா இது வந்து மேலோட்டமாக தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணும்னா இந்த ஆடியோஸ் எல்லாம் பொறுமையாக நீங்கள் கேளுங்க. ஒரு சில நபர்களுக்கு வந்து நோட்டீஸ் போர்டு ஆடியோ கேட்கறதுக்குன்னே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவர் சங்கர் சார் பேசுறது பிடிக்கல, அது வைக்கல, ஒவ்வொரு குறையாக சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு நிறுவனத்தில் நம்ம ஜாயின் பண்ண வந்துட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நிறுவனம் கொடுக்கக்கூடிய இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சரியா? சங்கர் சார் பேசுகிற மெத்தட் எனக்கு பிடிக்கல அப்படின்னா அவர் ஸ்லாங்கே அப்படி தான், அவர் அப்படி தான் பேசி பழகிருக்கிறாரு. நமக்காக அவர் வந்து பேச்சை வந்து மாற்றிக்க மாட்டார். சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்லாங் இருக்கும், ஒவ்வொரு கேரக்டர் இருக்கும், ஒவ்வொரு மனநிலை இருக்கும். கம்பெனி என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படி ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சரிங்களா? ஓகே, அதனால் இந்த ஆடியோஸ் எல்லாம் கவனமாக கேளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரிக்வஸ்ட் கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் லாகின் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அதாவது டேஷ்போர்டுக்கு கீழே வந்து டீம் செலெக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த ஒரே ஆப்ஷன் தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் டீம் எல்லாம் செலக்ட் பண்ண முடியாது. நீ உங்களுக்கு ரீஃபண்டு வேணுமா வேண்டாமா, எனக்கு ரீஃபண்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து மார்க் ஆயிரும். கீழே வந்து சப்மிட் இருக்கு பாருங்க. சப்மி சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அகைன் நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு ரீஃபண்டு அப்ளை பண்ணிட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி உங்கள் ஐடியை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? எதுக்கு அப்படின்னா ரீஃபண்டு அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து அந்த அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து ச இது சென்ட் பண்ணுவாங்க. நிறுவனத்துலேருந்து எஸ்பிஓல வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த அக்ரிமெண்ட் ஃபார்ம் உங்களுக்கு ரீச் ஆயிட்டு அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணும்போது இந்த மாதிரி ஷோ ஆகும். இந்த மாதிரி அடிஷ்னலாக ரெண்டு ஷோ ரெண்டு ஆப்ஷன் ஷோ ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் your agreement ப்ரூஃப்னு இருக்கும். செகண்ட் வந்து டவுன்லோட் அக்ரிமெண்ட்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? இந்த அக்ரிமெண்ட் ஃபார்மை எப்படி டவுன்லோட் பண்ணி அப்லோடு பண்ணணும் தனி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ஆப்ஷன் வர்ற வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் அப்ளைனரையோ அல்லது எஸ்பிஓவையோ நீங்கள் வந்து கொஸ்டின் கேட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்களை அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்துட்டுனா இந்த மாதிரி ஷோ ஆகும். நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் இருக்கிற வீடியோ பார்த்து நீங்கள் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பே பண்ண அமௌண்ட் வரும். ரெண்டாவது வந்து உங்கள் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு உங்களுக்கு வரும். சரிங்களா? நீங்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய அந்த பேமெண்ட் வந்து ரொம்ப லேட் ஆகும். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்து அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.